வணக்கம் தோழியே, நீங்கள் நலமா? இன்னைக்கு நம்ம ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது மன அழுத்தம். ஆம், சில சமயம் வாழ்க்கை நம்மளை மிக கடுமையாக சோதிக்கும். எதையும் புரியாம உள்ள நெருப்பு மாதிரி எரிச்சல், ஆனால் வெளியில நம்ம சிரிக்கணும். அதுதான் மன அழுத்தம் கொடுக்கும் உண்மையான வலி. சில சமயம் நம்ம முயற்சியெல்லாம் வெற்றி இல்லாமல் போயிடும். சில சமயம் நம்ம பாசமோ எதிர்பார்ப்போ எல்லாம் நொறுங்கிவிடும். அந்த வேளையில நம்ம மனசு தாங்க முடியாம போகும். ஆனா தோழியே, இதெல்லாம் முடிவல்ல. மன அழுத்தம் நம்மளை அழிக்க வரல, அது நம்மளை மாற்ற வருது. அது சொல்லுது, ஓய் நீ சிந்தி, உன்னை கவனிச்சுக்கோ. நம்ம வாழ்க்கை வேகமாக ஓடுற ரயில் மாதிரி. நீ எப்பவும் வேகம் மட்டும் பார்த்தா பாதை மாதிரி போகும். அதனால்தான் சில சமயம் நம்மளை நாமே தடுக்கணும், நம்மளை நாமே கேட்கணும். தோழியே, மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணும்னா முதல்ல நம்ம மனசை புரிஞ்சுக்கணும். அது கோபப்படுறதா, காயப்படுறதா, சோர்வா அல்லது துக்கமா, எது காரணம்னு தெரிஞ்சுக்கணும். சில நேரம் அமைதியா உட்காரு, போனை அணைச்சு வச்சுடு. நீயே உன்னோட சத்தம் கேள், உன்னோட மூச்சு சத்தம் கேள். அதுல தான் உனக்கு அமைதி இருக்கு. மன அழுத்தம் ஒரு நோய் இல்லை, அது ஒரு சிக்னல். உன் உடல், உன் மனசு சொல்றது, ஓய் நீ இதை பண்ணு, உன்னை நேசிச்சுக்கோ. நீ சோர்வா இருந்தா ஓய்வு எடு. அது சோம்பல் இல்ல தோழியே, அது சிகிச்சை. உன்னை சுற்றி உள்ளவர்களோட பேசு. அது தோழியோ அம்மாவோ இல்ல சகோதரியோ யாராக இருந்தாலும் பேசு. பேசுறது மன அழுத்தத்துக்கு மருந்து. நீ எப்பவாவது அழுந்தியா தோழியே? அழுதுவிட்டால் பரவாயில்ல, அது பலவீனம் இல்ல, அது சுத்திகரிப்பு. உள்ளே அடைஞ்சிருக்கும் வலியை வெளியே விடுறது தான் அழுகை. மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர இன்னொரு ரகசியம் நம்பிக்கை. இது கூட கடந்து போயிடும்னு நினை, நாளைக்கு வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கருங்கலமா தெரிஞ்சாலும் நாளைக்கு ஒளி வரும். நீ உன்னோட வாழ்க்கையை முழுமையா புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயம் சிறிது நேரம் அமைதியா இரு, அதுவே பதில் தரும். தோழியே, நீ ஒருத்தி தனியா இல்ல. உன்னை போல பல பெண்கள் இந்த தருணத்துல அதே மன அழுத்தத்தோட போராடுறாங்க. ஆனா அவங்க விடல. அதான் வித்தியாசம். மன அழுத்தம் வந்து போகும், ஆனா நம்பிக்கை இருந்தா நீ மீண்டும் மலருவாய். சிறிய விஷயங்கள்ல மகிழ்ச்சி தேடு. ஒரு நல்ல பாடல் கேள், மாலை நேர காற்றை உணரு, அல்லது ஒரு காப்பி குடி அமைதியா. அந்த நிமிஷத்துல நீ உயிரோட இருக்கிற அழகை உணருவாய். வாழ்க்கை எப்போதும் பெரிய விஷயங்களால நிரம்பி இருக்காது. சிறிய விஷயங்களால தான் நம்ம மனசு நிரம்பும். மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணும்னா நீ உன்னை நம்பணும். உன்னுடைய மன வலிமை உனக்குள்ளே இருக்கு, அதை நீ கண்டுபிடிக்கணும். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் ஒவ்வொரு தடவை எழுந்துரு. அதுதான் உண்மையான வலிமை. நீ வலிமையான பெண் தோழியே, உன் வாழ்க்கை நம்பிக்கையோட மாறும். இன்னைக்கு நீ அழுதிருக்கலாம், ஆனா நாளைக்கு நீ சிரிப்பாய். அந்த நாள் தூரம் இல்லை. இன்றைய இந்த வீடியோ உனக்கு அந்த ஒளியை காண சிறு நினைவூட்டல். அதுவரை உன்னை நேசிச்சுக்கோ, உன்னை பார்த்துக்கோ, உன்னை நம்பிக்கையோட வளர்த்துக்கொள். நான் உன்னோட தோழியே. நாம இன்னும் பல பிரேரண கதைகளில் சந்திப்போம். நன்றி தோழியே.